Jayam ravi Tamil சினிமாவில் ரொம்பவே வசீகரமான நடிகர்களில் ஜெயம் ரவியும் ஒருத்தர் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் அவர் இப்போ தன்னுடைய வாழ்க்கையில் ரொம்பவே கஷ்டமான காலத்தை வந்து கடந்துட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். என்னன்னா தன்னோட மனைவியை வந்து பிரியறதா, அதாவது தன்னுடைய மனைவியை டைவர்ஸ் பண்ணுறதா வந்து ரீசெண்டாக அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் இதுக்கு நடுவில் ஜெயம் ரவியை பற்றி அவங்களோட மனைவி ஆர்த்தி பேசின சில விஷயங்கள் வந்து வீடியோவாக வந்து சோஷியல் மீடியாவில் viral ஆகிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஜெயம் ரவி, நடிகர் ஜெயம் ரவி தன்னுடைய மனைவியை டைவர்ஸ் பண்ணுறதா வந்து சோஷியல் மீடியாவில் அறிவிச்சிருக்காரு. ஸோ இது சம்மந்தப்பட்ட மாதிரி ஒரு அறிக்கையும் வந்து வெளியிட்டிருக்காரு. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவ்வளோ காலமாக வந்து ரசிகர்களுக்காக மட்டுமே நான் வந்து இருந்தேன். ஸோ இனிமேட்டும் நான் ரசிகர்களுக்காக மட்டுமே இருக்க போகிறேன். அதனால ரொம்பவே கஷ்டமான ஒரு செய்தியை வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன். என்னன்னா தன்னுடைய மனைவி ஆர்த்தியை வந்து பிரிஞ்சு வாழ்றதா நான் முடிவு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ இதுக்கு நடுவில் வந்து ஆர்த்தி தன்னுடைய கணவரை பற்றி ரொம்பவே புகழ்ந்து பேசின ஒரு வீடியோ சோஷியல் மீடியாவில் viral ஆகிட்டு இருக்கு. அந்த வீடியோவில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து, உடம்பு சரியில்லாதப்பெல்லாம் சரி என்னோட வாந்தியை வந்து கையில் பிடிச்சி தாங்குற அளவுக்கு ஜெயம் ரவி நிறையவே பண்ணியிருக்காரு. ஸோ இது மாதிரி பல முறை வந்து என்னை அன்பாக வந்து பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. ஸோ நைட்டு 3 மணி ஆனாலுமே எனக்கு என்ன வேணும் அப்படின்னு நான் கேட்டேன்னா உடனே அது வந்து பண்ணி கொடுப்பாரு. அதை பண்ணிவிட்டு அவர் எப்போ தூங்குவாருன்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ உடனே காலைல பார்த்தோம்னா வந்து ஷூட்டிங் போயிருப்பார். ஸோ ஹஸ்பண்டாக அவருக்கு வந்து 100க்கு 100 மார்க் இல்லை, 100க்கும் அதிகமான மார்க்கே வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ இது மாதிரியான கணவர் வந்து அமையிறது வந்து ரொம்பவே கஷ்டம். இது மாதிரியான கணவர் எனக்கு அமைஞ்சது வந்து எனக்கு ரொம்பவே நான் ரொம்ப லக்கியாக ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெயம் ரவியோட ஒய்ஃப் ஆர்த்தி வந்து சொல்லியிருப்பாங்க அந்த வீடியோவில். ஸோ இதுக்கு வந்து ஜெயம் ரவியும் என்ன சொன்னாங்கன்னா, என்னோட மனைவி இல்லைன்னா நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுடைய இவர் வெளியே ஷெட்யூலில் பிஸியாக இருக்கும் போதெல்லாம் தன்னுடைய குழந்தைகளையும் தன்னோட குடும்பத்தையும் அவங்க மனைவி ஆர்த்தியை ரொம்பவே நல்லா கவனிச்சிட்டு வந்திருப்பாங்க. ஸோ நிறைய இடங்கள்ல சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்போம். அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போகிறதாகட்டும், இல்லை எதுனா பர்த்டே பார்ட்டி, இல்லை வேறு எதுனா ஃபங்க்ஷனுக்கு போகிறதாகட்டும், ஜெயம் ரவி தன்னோட மனைவியோட தான் போயிருப்பார். ஸோ அதோட ஃபோட்டோஸும் நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஸோ தமிழ் சினிமாவில் இருக்கிற நிறைய நட்சத்திர தம்பதிகளில் ஜெயம் ரவியோட மேரேஜ் லைஃப்பும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி பலரும் நினச்சிட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவில் தான் ஜெயம் ரவி இந்த மாதிரி தன்னுடைய மனைவியை விவாகரத்து பண்ணுறதா வந்து ஒரு அதிர்ச்சி அளிக்கும் ஒரு செய்தியை வந்து பகிர்ந்திருக்காருன்னே சொல்லலாம். என்னதான் நம்ம கணவன் மனைவியாக அவங்க இருந்ததை வந்து பேசிகிட்டு இருந்தாலுமே இது வந்து முழுக்க முழுக்க அவங்களோட தனிப்பட்ட முடிவு. ஸோ இதில் நம்ம தலையிடுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து பல வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.